வெற்றிகரமான சத்தியம், கிறிஸ்துவில் வளருதல். மே 20. நித்தம் கனி கொடுக்கிற கிறிஸ்தவர். அவர்களின் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். மத்தேயு 7:20. நன்றாக பழுத்து இனிப்பான ஸ்ட்ராபெரிகளுக்கு உலகம் முழுவதும் மவுசு உண்டு. ஆனால் அந்த பழத்தில் அதன் விதைகள் வெளியே அமைந்திருக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? சராசரியாக ஒரு ஸ்ட்ராபெரியில் 200க்கு மேற்பட்ட விதைகள் உள்ளன. அவை திராட்சை போன்று பெரிய இன வகையை சேர்ந்தது அல்ல. பெரிய இன பழங்களில் விதைகள் உள்ளே இருக்கும். ஸ்ட்ராபெரிகள் ரோஜா குடும்பத்தை சேர்ந்தவை. அதனால்தான் அவற்றின் சுவையைப் போல வாசமும் இனிமையாக உள்ளது. சராசரியாக ஒரு அமெரிக்கர் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1.5 கிலோ ஸ்ட்ராபெரி சாப்பிடுகிறார். ஸ்ட்ராபெரிகளை இரு வகையாக பிரிக்கலாம். ஜூன் மாத மகசூல் செடிகள், எப்போது மகசூல் கொடுக்கிற செடிகள். ஜூன் மாத செடிகள் ஜூன் மாதத்தில் பழம் தருகின்றன. எப்போது மகசூல் கொடுக்கிற செடிகள் ஜூன் மாதத்தில் ஒரு முறையும் இலையுதிர் காலத்தில் ஒரு முறையும் பழம் தருகின்றன. பகல் சாரா ஸ்ட்ராபெரி என்று ஒரு புதிய வகை உள்ளது. அவை எப்போதும் பழம் தருகின்றன. பகலில் எவ்வளவு நேரம் வெளிச்சம் கிடைக்கிறது என்பதை சார்ந்து அவை பூப்பதில்லை. பருவ காலத்தில் மட்டும் கனி கொடுக்கிற தாவரங்களைப் போல் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் இருக்கக்கூடாது. வெளிப்புற சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அவர்கள் எப்போதும் ஆவியின் கனியை கொடுக்கிற பசுமையான விருட்சங்களாக இருக்க வேண்டும். கலாத்தியர் 5:22 மற்றும் 23 வசனங்கள். கிருபையால் ரட்சிப்பு கிடைப்பதால் கனி கொடுப்பது அவசியமில்லை என்று சிலர் நினைக்கிறார்கள். நாம் கிரியைகளால் ரட்சிக்கப்படுவதில்லை என்றாலும் நாம் ரட்சிக்கப்பட்டு இருப்பதால் அது நம்மை தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுகிற வேலைகளை செய்ய தூண்டும். ஆனால் இயேசு சொன்னார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். வசனம் 5. ஒரு கிறிஸ்தவன் தன் வாழ்க்கையில் எப்போதும் கனி கொடுப்பது ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான ஓர் அடையாளம். நாம் உண்மையிலேயே கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பதை அது சுட்டிக்காட்டுகிறது. செயலில் காட்டுங்கள். உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை பிரதிநிதித்துவப்படுத்த எந்த கனியை தேர்வு செய்வீர்கள்? அந்த பழத்தை ஏன் தேர்வு செய்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு எசேக்கியேல் 17:23, மத்தேயு 7:15 முதல் 20 வரை உள்ள வசனங்களும், கொலோசெயர் 1:9 முதல் 11 வரை உள்ள வசனங்களும். ஆமென்.